சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மீனம் உங்களுக்கு என்ன பாவம்? 8ஆம் பாவம். அங்க சனி பகவான் போய் அமர்ந்திருக்கிறதுனால இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அஷ்டம சனி அப்படின் போது பயப்படணுமா? கொஞ்சம் பயப்படணும். எந்தெந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையிருப்பு, உங்க கையில 100 ரூபாய் இருந்தாலும் சரி, 10 ரூபாய் இருந்தாலும் சரி, 10,000 ரூபாய் இருந்தாலும் சரி, 10 லட்சம் இருந்தாலும் சரி, சனி எப்படியாவது புடுங்கணும் அப்படின்னு நினைப்பார். ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்ம கையில இருக்கிறத புடுங்கி நம்மளை கொஞ்சம் வந்து எம்டி பண்ணணும். எம்டி பண்ண நம்ம கொஞ்சம் உடைவோம் பார்த்தீங்களா, மனதளவுல வந்து பார்த்தீங்கன்னா நொந்து போவோம். அந்த வேலையை சனி பகவான் செய்வார். அப்ப நம்ம என்ன ஆக இந்த 5 விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாதுமா. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானோட பார்வை வந்து சனியை பொறுத்த வரைக்கும் உங்களை 6 மற்றும் 7க்கு அதிபன். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். கடன் வாங்குறது பெரிய லெவல்ல வாங்கிடக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவு முறையில விட்டு கொடுத்து போகணும். அதுக்கும் மேல சனியினோட பார்வை இது வந்து நல்ல பார்வை. எல்லா திறமையும் இருக்கவங்களுக்கு ஆளுமை இருக்க தானே செய்யும். இந்த காலகட்டத்தில் நம்ம ஆளுமையை காமிக்கக்கூடாது, அமைதியை மட்டும் கையாளணும். சரி, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். அம்மா நான் படிக்கிறேம்மா, நான் வந்து +2 படிக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும்மா? நான் 10th படிக்கிறேன், எனக்கு எப்படிம்மா இருக்கும்? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாம்மா பார்க்க போகிறோம். என்னம்மா சனி பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போட்டுட்டாங்களே, 29 மார்ச் 2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆனாரு அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோ பார்த்தோமே, நீங்கள் கூட பேசியிருந்தீங்களே அப்படின்னா உண்மைதாம்மா. அதாவது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியை வச்சே பெரிய கன்ஃபியூஷன் அப்படின்றது இருக்க தான் செஞ்சிச்சு. காரணம் என்ன அப்படின்னா திருக்கணித பிரகாரம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பகவான் பயிற்சியானார். ஆனால் வாக்கிய பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா 6/3/2026 தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வர் கோயிலில் ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லையும் வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக இந்த வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பகவான் இப்போதான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகிறார். பொதுவாக வந்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போன மாதம், அதுக்கு முன் மாதம், அந்த போன வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர், அக்டோபர் இந்த மாதிரிலாம் பிறந்த குழந்தைங்களுக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஜாதகம் எழுதும்போது அம்மா எங்களுக்கு வாக்கிய பிரகாரம் எங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி கொடுங்க. ஏன்னா இன்றளவும் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுற எத்தனையோ பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க.
மீதி பகுதி பர்சனாலிட்டிஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லைம்மா எங்களுக்கு திருக்கணித பிரகாரமே எழுதி கொடுங்க அப்படிம்பாங்க. அப்ப என்ன ஆகுது, நாங்களே வந்து என்ன பண்றோம், இந்த திருக்கணித பிரகாரம் கேட்கிறவங்களுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல இருக்க மாதிரி எழுதி கொடுக்குறோம் இப்ப இது வரைக்கும். இப்ப வாக்கிய பிரகாரம் கேட்கிறவங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க மாதிரி எழுதி கொடுக்குறோம். ஏன் இந்த மாதிரி கன்ஃபியூஷன்? ரெண்டு பஞ்சாங்கமும் கரெக்டு தானா அப்படின்னா, வாக்கியம் அப்படின்றது நம்மளோட சித்தர்களும் ரிஷிகளும் நம்மளோட மூதாதையர்களும் ஃபாலோ பண்ண ஒரு பஞ்சாங்கம். ஆனா இந்த திருக்கணிதம் அப்படின்றது அட்வான்ஸ்டு வெர்ஷன் ஆஃப் வாக்கிய பஞ்சாங்கம். ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம், எதுவும் தப்பு இல்லை. ஆக எதுக்கு நான் இது சொல்றேன் அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சியை குறித்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா அது தெளிவாகணும் அப்படின்றதுக்காக சொல்றேன், சரிங்களா? ஆக இந்த 6/3/2026 கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார் வாக்கிய பிரகாரம். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. சிம்மராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மீனம் உங்களுக்கு என்ன பாவம்? 8ஆம் பாவம். அங்க சனி பகவான் போய் அமர்ந்திருக்கிறதுனால இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அஷ்டம சனி அப்படின் போது பயப்படணுமா? கொஞ்சம் பயப்படணும். எந்தெந்த விஷயத்துல நம்ம வந்து ஜாக்கிரதையா இருந்தா பயப்படவே வேண்டாம் அப்படின்னா 5 விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையா இருந்தாம்மா இந்த அஷ்டம சனியை பத்தி நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. என்னென்ன விஷயம் அது? மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையிருப்பு. உங்க கையில 100 ரூபாய் இருந்தாலும் சரி, 10 ரூபாய் இருந்தாலும் சரி, 10,000 ரூபாய் இருந்தாலும் சரி, 10 லட்சம் இருந்தாலும் சரி, சனி எப்படியாவது புடுங்கணும் அப்படின்னு நினைப்பார். ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்ம கையில இருக்கிறத புடுங்கி நம்மளை கொஞ்சம் வந்து எம்டி பண்ணணும். எம்டி பண்ணா நம்ம கொஞ்சம் உடைவோம் பாத்தீங்களா, மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா நொந்து போவோம். அந்த வேலையை சனி பகவான் செய்வார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவர் புடுங்க பாப்பாரு, நம்ம கொடுக்க கூடாது. அப்ப ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு ரொம்ப யார் மூலியமா புடுங்க பாப்பாரு? நம்மளால அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம நெருங்கின உறவா இருக்கலாம், இல்ல மனசுக்கு பிரியமானவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு காலகட்டத்துல வந்து பாருங்க நான் கஷ்டப்படும் போது எனக்கு முழு சப்போர்ட்டா இருந்தவங்களா இருக்கலாம். அப்ப நம்மளால இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இல்ல மச்சின்ச்சியா இருக்கலாம், மச்சன்னா இருக்கலாம். மச்சின்ச்சி கிட்டலாம் இல்லைன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டி கிட்ட கூட இல்லைன்னு சொல்லிடுவாங்க, மச்சின்ச்சி கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. அப்ப அந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்பாங்க, அம்மா இப்ப கொடுமா, 1 மணி நேரத்துல கொடுக்குறம்மா, கரெக்டா 2 மணி நேரத்துல கொடுக்குறம்மா, நாளை காலைல கொடுக்குறம்மான்பாங்க. 2 வருஷம் 2.5 வருஷம் வரவே வராது. அப்ப என்னதான் பண்றது? ரொம்ப எளிமையான விஷயம். நீங்க என்கிட்ட காசு இருக்கு, ஆனா இது வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு இருக்கு, குழந்தைக்கு இந்த செலவுக்காக இருக்கு, இந்த அத்தியாவசிய செலவுக்காக இருக்கு, நீங்க என்ன பண்ணுங்க, வெளியே வட்டிக்கு வாங்கிக்கோங்க, அந்த வட்டியை நான் கொடுக்குறேன் அப்படின்றது சொல்லிடுங்க. ரொம்ப சிம்பிள். அந்த ஆள் வட்டி கொடுக்குறாரு, அவரை நான் சொல்றேன் நீ போய் வாங்கிக்கோ, அந்த வேலை கூட நம்மளுக்கு வேண்டாம்.
அங்கே மொதல் விஷயம், இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனியை பற்றி பயப்பட வேண்டாம், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். குடும்பம் அப்படின்னாலே பிரச்சனைகள் இருக்கும் தான். எப்படி குடும்பம் அப்படின்னா சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். பிரச்சனையே இல்லாத குடும்பம் உலகத்தில் ஏதாவது இருக்கா காமி அப்படின்னா யாராலையும் காமிக்க முடியாது இல்லைங்களா? அப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும், இதுவும் கடந்து போகும். அமைதியாக இருங்க, இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. ஐயோ இந்த பிரச்சனைலாம் நான் தீர்த்துடணும், இங்க வா பிள்ளை நீ இப்படி வா, பொண்டாட்டி நீ இப்படி வா, மாமியார் நீ இப்படி வா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்ற வேலையெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். பஞ்சாயத்து பண்ணா பஞ்சாயத்து தான் மிஞ்சும். பஞ்சாயத்து இன்னும் பெருசாயிட்டே போகுமே தவிர அதுக்கு புல் ஸ்டாப்பே வராது, கம்மா கம்மா கம்மான்ற மாதிரி ஆயிடும். ஸோ அமைதியா இருந்துருங்க. யாருக்கு வீட்டில் ரொம்ப நேரம் நல்லா இருக்கோ அவங்கள டீல் பண்ண சொல்லுங்க, அவங்கள ஓடியாட சொல்லுங்க, நம்ம பாட்டும் செவனேன்னு இருக்கலாம். சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணமோ தெரியாது, ஏன் நம்மளை பிடிக்க மாட்டேங்குது, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், இவ்வளோ நாள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தேன் ஹையர் அஃபிஷியல் திடீர்னு என்ன டார்கெட் பண்ணுறான், ரொம்ப நாள் ஃப்ரெண்டாக இருந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு அவளுக்கு என்ன பிடிக்காம போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. யாருமே நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போகிறது இல்லை இல்லைங்களா? கட்டின மனைவி கூட வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வரப்போகிறது இல்லை. அப்போ யாருமே வரப்போகிறது இல்லைன்னு போது அவங்களுக்குலாம் ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்க வேண்டாம். அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா அதுவும் கடந்து போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நெய்பர்ஸ், நம்ம எந்த வீட்டில் இருக்கோமோ எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, 4 தெரு தள்ளி இருக்க மூணாவது வீடு, அத்தனை பேருக்கும் நம்மளை தேவையில்லாமல் பிடிக்காம போகும். என்ன இப்போ அவங்களுக்கு பிடிச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம், பிடிக்காம என்ன பண்ண போகிறோம், போங்கய்யா அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. அஞ்சாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயமா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, புரியுதுங்களா? இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இருந்தால் தானே நம்மளால எல்லாமே செய்ய முடியும். ஹெல்த் வந்து சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது இல்லைங்களா? அப்போ நம்மளோட ஹெல்த்ல மட்டும் கண்டிப்பாக கவனம் அப்படின்றது வேணும். நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன வலி வருது அப்படின்னா கூட உடனே வைத்தியம் அப்படின்றத பண்ணிக்கணும். இந்த வைத்தியமும் நம்ம மாடர்ன் சிஸ்டம் வைத்தியம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுஷ் சிஸ்டம் இந்த மாதிரி வைத்தியம் போங்க. காரணம், இந்த வருஷம் வருஷம் முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைத்தியங்கள் தான் வந்து சூப்பராக பலிதமாகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த மகர சங்கராந்தி புருஷன் விதமாகவும் இந்த மாதிரி வைத்தியங்கள் ஆல்டர்னேட் சிஸ்டம் ரொம்ப ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அந்த பதிவையும் நான் உங்களுக்கு இங்கே சொல்கிறேன், அந்த விஷயத்தையும் உங்ககிட்ட பதிவிடுறேன். சரி, ஆக இந்த 5 விஷயத்துல கவனமாக இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாதுமா. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானோட பார்வை வந்து சனியை பொறுத்த வரைக்கும் உங்களை 6 மற்றும் 7க்கு அதிபன், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். கடன் வாங்குறது பெரிய லெவலில் வாங்கிடக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவு முறையில விட்டு கொடுத்து போகணும். அதுக்கும் மேலே சனியனோட பார்வை இது வந்து நல்ல பார்வை கிடையாது. இவரோட பார்வை 2ஆம் பாவத்தை பார்க்குது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், குடும்பத்தில் குட்டி குட்டி பஞ்சாயத்து. 5ஆம் பாவத்தை பார்க்குது. பூர்வீக சொத்து பத்து வீடு வாசல் ஏதாவது இருக்குன்னா நம்ம போய் பார்க்கணும். இல்லைன்னா பக்கத்து நிலத்துக்காரன் சைலண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வரப்பை நகர்த்திக்கிறது, இங்கே பயிரிடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வான். வீடு இருக்குது அப்படின்னா இடத்த பிடிக்கிறது, இதெல்லாம் செய்வான். ஸோ அப்பப்போ போய் பார்க்கணும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் குட்டி குட்டி பிரச்சனைகள் வரும் அப்படின்றது சொல்லிட்டேன். இதெல்லாம் பயப்படணுமா? பெருசாக பயப்படாதீங்கம்மா, அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் போதும். அப்போ நம்ம சனியை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? Hard work.
அமைதி தான் என்ற அகங்காரம் ஒழிய பெறும்போது, இறைவனை முழுசும் சரணாகதி அடையும் போது சனி எங்க பிரீத்தி ஆகிறா. நான் என்னது நான் என்ற பொதுவாக சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாமினேட்டிங் கேரக்டர் உண்டு, ஆளுமையான பர்சனாலிட்டி. தப்பு இல்லை, உங்களுக்கு அத்தனை திறமை இருக்கும், எல்லா திறமையும் இருக்கும், உங்களுக்கு ஆளுமை இருக்க தானே செய்யும். இந்த காலகட்டத்தில் நம்ம ஆளுமையை காமிக்கக்கூடாது, அமைதியை மட்டும் கையாளணும். சரி, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். அம்மா நான் படிக்கிறேம்மா, நான் வந்து +2 படிக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும்மா? நான் 10th படிக்கிறேன், எனக்கு எப்படிம்மா இருக்கும்? குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க கண்ணுங்களா. சரி, நீங்கள் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் அதே தான். சரிம்மா, இப்போ நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்மா எப்படிம்மா இருக்கோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பிரச்சனையில் உழண்டுட்டு இருக்கோம் அப்படின்னா இப்போ 8 பக்கத்துலேயும் பிரச்சனை அப்படின்றது வரா மாதிரி இருக்கும். ஆனால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வந்தாலும் நான் தாங்குவேன் அப்படின்ற மைண்ட் செட் உண்டு. அப்போ உங்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயங்க. எந்த பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் ஃபேஸ் பண்ணுங்க. பயந்து ஒதுங்கி ஓடக்கூடிய ஆளுங்க நீங்க கிடையாது. ஆனா இந்த காலகட்டத்துல பயந்து ஒதுங்கணும்னு நினைப்பீங்க, ஒதுங்காதீங்க. உங்களோட மாமூலான குணாதிசயம், இயற்கையான குணாதிசயம் எதுவோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. நீங்க பிரச்சனைகளை வந்து, அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓடுறோம் அப்படின்னா நாய் நம்ம பின்னாடி துரத்திட்டே வரும். நின்று ஒரு கல்லை தூக்கி எறிகிற மாதிரி, கல்லே கையில இல்லை, இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு பின்னாடி ஓடணும், நம்ம அது பின்னாடி ஓடணும்னா அது நம்மளை பார்த்து பயந்து ஓடும். அந்த மாதிரி தான் பிரச்சனைகளும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து வேலை செய்கிற லேடிஸ்மா, வேலை செய்கிற ஜென்ஸு, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஹையர் அஃபிஷியல் நம்மளோட சப்பார்டினேட்ஸ், ஹையர் அஃபிஷியல் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுப்பான், இந்த வேலையை இதுக்குள்ள முடிச்சு கொடு அப்படின்னு. நம்ம கீழே இருக்கவன் நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டான், ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டான். இங்கேயும் பிரச்சனை இங்கேயும் பிரச்சனை, மத்தளத்துக்கு 2 சைடு அடி மாதிரி இருக்கும். அமைதியாக இவ இது செய்ய மாட்டேன்ற கேமரா போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி அதை ஸ்மூத்தாக ஸ்மார்ட்டாக டீல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிம்மா, இப்போ நாங்கள் வந்து பாருங்க, 70 வயசு சிம்மம், 80 வயசு சிம்மம், ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் அப்படின்றது தேவைமா. இந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி என்ன பண்ணலாம், சிவன் கோயிலில் போய் உட்காருங்க. இந்த அஷ்டமஸ்தலிக்குன்னே ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டியத்தளியில் இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில். அதை விட்டு இங்கே பொழிச்சலூரில் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் இருக்காரு. 2 இடத்துல எங்கனாலும் போய் ஈஸ்வர வழிபாடு பண்ணணும், சனியை மட்டும் பார்த்துட்டு வந்துடக்கூடாது. இது செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும். இல்லை வீட்டு பக்கத்தில் எங்கே சிவன் கோயில்னாலும் அங்கே போய் உட்காந்துருங்க, நிறைய நல்லது நடக்கும். எந்த விதமான கெட்டதும் வந்து உங்களுக்கு நடக்க போகிறது இல்லை. அம்மா நாங்கள் திருநங்கைகள்மா, திருநம்பிகள்மா, எங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த கலெக்ஷன் போகிற இடத்துல தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு, பிரச்சனை, மற்றவங்கள வந்து அவங்களே பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் அமைதியாக வந்துருங்க. அந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள்மா, நாங்கள் உடல் ஊனமுற்றவர்கள், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மற்றபடி பெருசாக பிரச்சனை இருக்க இடத்துல நீங்கள் போய் நிற்கிறது அப்படின்றது வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொன்னதில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த அஷ்டம சனி எந்த விதத்துலையும் உங்களுக்கு எடுக்காதும்மா, கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள். ஆக இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 50%மா. உங்கள் சுய ஜாதகம் பகுதி 50%. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசை நடக்குது, தசநாதன் வலுத்து இருக்கான் அப்படின்னா 100க்கு 100% நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது வரும்மா. இப்போ தசநாதன் வலுவடைஞ்சி இல்லை, ரொம்ப வந்து வீக்காக இருக்கான், இல்லை கெட்டு போயிருக்கான் அப்படின்னும் போது ஏறக்குறைய 30 to 40% பலன் அப்படின்றது ஒரு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுமா? நாங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கணும். இப்போ வீடு கட்டணும், இல்லை திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும், குழந்தை IVF try பண்ணிகிட்டே இருக்கோம் கூடலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் செய்வினை ஆற்றல் இருக்கா அப்படின்ற சந்தேகம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம், தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையான்னு தெரியல, இதுக்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்குறாங்க. இது கண்டுபிடிக்க முடியுமா? தாராளமாக கண்டுபிடிக்க முடியும். ஆக இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாமா. ஆக உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட வந்து அனலைஸ் பண்ணிக்கணும், ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.